மகாபாரதம் அப்படிங்கிற இந்த கதை எங்கிருந்து எந்த புள்ளியிலிருந்து ஆரம்பிக்குது?
அந்த புள்ளி வந்து மகாபாரதத்தை கண்டுபிடிப்பதற்கு ஒரு புள்ளி இருக்கிறது, மகாபாரதம் நடந்த வருடம்ன்ற ஒரு புள்ளி இருக்கிறது. அந்த கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த புள்ளி வந்து கலியுகம் அப்படின்றது இருக்கிறது. அதிலிருந்து நாம் இப்பொழுது 5125வது வருடத்தில் இருக்கிறோம். அந்த ஆரம்ப புள்ளி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிருஷ்ணர் மறைந்த நாள். மகாபாரதத்தோட முக்கியமான நிகழ்ச்சி என்ன? சூதாட்டம். அந்த சூதாட்டத்துக்கு இங்க இவங்க திருதராஷ்டிரன் மூலமாக தான் கூப்பிடுவாங்க. அதாவது இந்த சூதாட்டத்திற்கு அவர்களை கூப்பிட்டு அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று அங்க வந்து பிளான் பண்றது துரியோதனனும் சகுனியும். இவங்க கூட்டா வரமாட்டான், அதனால அப்பா விட்டு கூப்பிடுவோம், இவர் பெரியப்பா அவங்களுக்கு, பாண்டவர்களுக்கு பெரியவர் சொன்னா கேட்பாங்க அப்படின்னு ஒண்ணுதான் வராங்க. அப்ப வந்து அந்த இடத்துல வரப்ப அவர் என்ன பண்ணிருக்கணும், அப்ப கிருஷ்ணன் வந்து ஊர்ல இல்ல, துவாரகையில இல்ல. கிருஷ்ணனுடைய நாட்டை வந்து அதற்கு முன்னாடி சல்வன் அப்படிங்கிறவ ஆக்கிரமிக்கிறதுக்காக வரான். அதனால அவனை துரத்திட்டு, ஏதாவது இன்றைக்கு இருக்கிற கராச்சி பகுதியில அந்த ஷல்வன் இருந்தான். அவன் இருந்த இடத்துலதான் சத்தியவான் சாவித்ரி கதையெல்லாம் சொல்றான் பாத்தீங்களா, பலூச்சிஸ்தான் அந்த ஏரியால இருந்தது. இவர் வந்து கிருஷ்ணர் வந்து அவனை துரத்திட்டு அவனோட சண்டை போடுறதுக்காக போயிருக்காரு. அந்த டயத்துலதான் இவங்களை கூப்பிடுறாங்க. சோ பக்கத்துல கிருஷ்ணன் இல்ல. அங்க வந்து கூட்ட உடனே அந்த பெரியவர் வந்து தர்மபுத்திரர் என்ன பண்ணிருக்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வரேன், என்னுடைய நண்பன் மட்டுமல்ல இவங்களோட உறவுக்காரர் கிருஷ்ணனும் வரட்டும்னு தெய்வத்தை அங்கே துணைக்கு அங்க கூப்பிடவில்லை. அதுக்கப்புறம் தானே பண்ற, நீ வந்து சூதாட்டத்துல தோக்குற, எல்லாத்தையும் தோத்ததுக்கு அப்புறம் அவன் தான் கேக்குறான், உன் பொண்டாட்டி இருக்கால திரௌபதியை வந்து நீ பணயம் வைய, அப்பயாவது கொஞ்சம் உரைச்சிருக்கணும், எதுக்கு அவளை கூப்பிடுற, அப்படியாவது உனக்கு இது பண்ணுமா, கொஞ்சம் இன்னைக்கு இப்படியே நிறுத்திப்போம், கிருஷ்ணன் வந்தப்புறம் ஆரம்பிப்போம். செய்யல, துணைக்கு அந்த தெய்வத்தை கூப்பிடவில்லை. அல்லது துணைக்கு அவன் இருக்கிறான், அதாவது அங்கதானே கேட்கலாம், கூட்டாதான் வருவானா அப்படின்னு. இது எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் மானபங்கப்படுத்துறப்பதான் அவன் கிருஷ்ணனை கூப்பிடுறான். அப்ப வந்து அவள் காப்பாற்றப்படுகிறாள். இதெல்லாம் முடிஞ்ச உடனே கிருஷ்ணன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம்ல, நான் இருந்திருந்தானா தடுத்திருப்பேன்ல. சோ அதனால தெய்வம் இருந்தாதான். அதுதான் வந்து என்ன ஆறுது, பின்னாடி இவங்க வந்து வேற வழியில போயிட்டு வராங்க. வந்துட்டு தூதுக்கு யார் போறது, கிருஷ்ணன் தான் போறான். நான் இதை வந்து ஒரு 5 கிராமங்களாவது உங்களுக்கு வாங்கி தருகிறேன். அதுல இருந்து வந்து இவங்களை, அதாவது இந்த சூதாட்டத்திற்கு அப்புறம் அதுக்கப்புறமே கிருஷ்ணன் அவங்க கெட்டிமா பிடிச்சின்றாங்க. அது அர்ஜுனன் நீ இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு பிடிச்சின்றான். அதனால உங்களுக்காக நான் வந்து தூது செல்கிறேன், தெய்வமே தூது செல்றது. 10 நாள் அங்க இருக்கான். அதுதான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த 10 நாளும் போயிட்டு போயிட்டு வருவாங்க. அதாவது அந்த ராஜசபைக்கு போய் சண்டை போட்டு வரும், கேட்டு வருவான், அவன் மாட்டேன்னு போவான், அவங்க போய் குசு குசுன்னு பேசுவாங்க, இவன் பேசுவான், கேட்கவே மாட்டான். அப்போ ஒரு மொமெண்ட்ல வந்து துரியோதனன் என்ன பண்றான், இந்த கிருஷ்ணன் அவங்களுக்காகவே வேலை செய்யறான். அவனுக்கு கோவம் என்னன்னா, கிருஷ்ணன் இவங்க சம்பந்திகள், அதாவது கிருஷ்ணனோட பிள்ளை துரியோதனனோட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான். சோ நமக்கு வந்து திருமண பந்தத்தினால சம்பந்தியானவன் நமக்கு வந்து உதவி பண்ணாம அவங்களுக்கே உதவி பண்றான் பாரு. இப்ப நம்ம இவனை சிறைப்பிடிச்சிடணும், நாளைக்கு வரட்டும் அவன் ராஜசபைக்கு நம்ம சிறை பிடிக்கலாம் அப்படின்னு வரப்ப கிருஷ்ணன் புரிஞ்சின்றார். அவங்க வரப்பயே விஸ்வரூபம் எடுக்கிறார். தான் தெய்வம் என்றதை காப்பிட்டார். காட்டிட்டு நான் இவ்வளவு சொன்னேன் நீங்க கேட்கல, அதனால போர் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறார். புரியுதுங்களா? அந்த தெய்வம்னு அவன் தன்னை காண்பித்துக் கொண்டும் அவன் வந்து திருந்தவில்லை. ஆனா அந்த தெய்வம் இவன் கூட தான் இருந்து அந்த ஃபுல் அந்த போரும் போதும் இருந்து அதற்கு முன்னாடியே கீதை உபதேசத்திலையும் ஃபுல்லும் உனக்கு நீ இதை செய், அதை செய், அதை செய், அதை செய், அதை செய், நீ அவனை போய் அடி, இவனை அடி, இப்படி பண்ணி இவன் வந்து மனம் தளர்ந்திருக்கிறான். நான் செய்ய மாட்டேன், நான் போர் செய்ய மாட்டேன், அங்க இருக்கிறதெல்லாம் என்னுடைய தாத்தா பெரியப்பா அப்படிங்கிறப்ப இல்ல, இது நீ உனக்காக செய்யல, நான் உன்னை செய்விக்கிறேன், ஏன் நீ செய்யறேன்னு நினைக்கிற, நீ எனக்கு ஒரு ஆயுதமாகத்தான் நீ செய்கிறாய்ன்னு நினை. இது வந்து வேற வழியில தர்மத்திற்காக செய்யணும்னு சொல்றப்ப எல்லாத்தையும் முடிச்சு ஆரம்புறப்ப அந்த கீதையில பாத்தீங்கன்னா கடைசி இதுல சஞ்சயன் சொல்ற மாதிரி வரும். சஞ்சயன் கடைசியா ஒரு ஸ்லோகம் வந்து சொல்லுவான். என்னன்னா, எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரஹ. எங்கே கிருஷ்ணன் யோகேஸ்வரனாக, யோகம்ங்கிறது நம்ம யோகம் பண்ணி நம்ம மனதில் அவர் குடியிருக்கிறார். எங்கே கிருஷ்ணன் யோகேஸ்வரனாக இருக்கிறானோ அங்கே பார்த்தன் தனுர்தாரியாக இருப்பான். இதுலயே நான் இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லணும்னாக்கா, அந்த துரியோதனனோட நடக்கிற கடைசி நாள் யுத்தம், எல்லாரும் இந்த சைடு செத்து போயிட்டாங்க, அந்த சைடு துரியோதனன் மட்டும்தான் இருக்கா. அதை தவிர 3 பேர், அஸ்வத்தாமன், கிருத்தவர்மன், கிருப்பன், 4 பேர் தான் அவங்க சைடுல வந்து மீதி இருக்காங்க. துரியோதனன் போய் சகுனி இறந்து போன உடனே தண்ணியில போய் ஒரு ஏரி கடியில போய் ஒழிஞ்சுன்றான். இவங்க போய் இது பண்ணி மறுநாள் பிடிச்ச உடனே அப்ப தர்மபுத்திரர் என்ன சொல்றார் தெரியுமா? ஆ துரியோதனா நீ வா, எங்கள் பக்கத்திலிருந்து பீமன் உன்னுடன் சண்டை போடுவான், நம்ம 2 பேரும் பாக்குறோம், உங்க 2 பேர்ல யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் மொத்த நாடுன்ன உடனே கிருஷ்ணர் பக்கத்துல இருந்து தலையில அடிச்சுப்பார். என்ன முட்டாள்தனமா பேசுற, நம்ம இவ்வளோ பேரு தன் உயிரை இழந்து இவ்வளோ நம்ம வந்து இழந்திருக்கோம், இதுக்காக இந்த ஒரு போர்ல துரியோதனனோட அந்த பீமன் செய்ய போகின்ற ஒரே கதா யுத்தத்தினால போரின் முடிவை நீ சொல்ல முடியுமா? இப்படி எல்லாம் சொல்கிறப்ப இவனை வச்சிருந்தா நம்ம நடக்கவே நடக்காது அப்படின்னு அங்க போய் பக்கத்துல உட்காந்துறாரு அவர். இவன் இந்த மாதிரி வளருவான் அப்படின்னு இருந்தாலும் அவன் வந்து சொல்லிடவே இந்த நடக்கிறது. அந்த போர்ல பாத்தீங்கன்னாக்கா பீமனை விட துரியோதனன் வந்து, ஏன்னா அவனுக்கு அது லைஃப் ஆர் டெத், பயங்கரமா போரிடுவான். பீமன் கிட்டக்க உடல் பலம் இருக்கும், ஆனா விவேகம் வந்து அவங்க கிட்டக்க தான் இருக்கும். சோ அவன் தான் ஜெயிப்பான் போல இருக்கும். என்ன பண்றதுன்னே இப்ப தர்மரும் முழிப்பார். கிருஷ்ணர் அவனை திட்டுவார், எல்லாம் உன் வாயினால வந்தது பார், இப்படிதான் பேசுறதானே. அப்பதான் அவர் வந்து பீமன் கண்ணுல படுறபடி தன் தொடைய தட்டுவார்.
அப்ப அவனுக்கு டக்கு ஞாபகம் வரும். ஏன்னா அந்த தொடையில வந்து அமருமாறு அந்த மானபங்கப்படுத்துறப்ப திரௌபதிய துரியோதனன் கூப்பிடுவான். அப்ப வந்து பீமன் வந்து ஒரு சூளுரைப்பான், எந்த தொடைய நீ காமிச்சு என்னோட பொண்டாட்டியை பார்த்து அந்த தொடையை உடைச்சு நான் அவனை கொல்லுவேன் பாருன்னு சபதம் எடுக்கிறான். அதே விதத்துல தொடையில அடிக்க கூடாது, இடுப்பு கீழே அடிக்கவே கூடாது. ஆனால் அது வந்து விதிமுறைக்கு மாறானது. இருந்தாலும் அந்த இடத்துல டக்குன்னு அவன் போய் தொடைய, அதுக்கு யாருங்க துணை வந்தது? கிருஷ்ணன் தெய்வம். அதை வந்து தொடையில அடிச்ச உடனே கீழே விழுந்துடுறான். எல்லாரும் கத்துறாங்க, கூடாது, நீ செய்தது அடாவடியா அவன் சாக கிடக்குறான். இதற்கு வந்து ஜட்ஜா உட்கார்ந்திருந்தது யாருன்னா கிருஷ்ணனுடைய அண்ணன் பலராமன். அவன் கிருஷ்ணனையும் திட்டுவான், நீ இது எப்படி ஒத்துக்கலாம், பீமன் பண்ணது தப்புன்னு. கிருஷ்ணன் அதெல்லாம் கிடையாது, அவன் சபதம் போட்டுட்டான் ஆல்ரெடி, அதனால வந்து எப்படியாவது அப்படி அடிச்சுதானே ஆகணும், இதுல என்ன தவறு அப்படின்னு வந்து அவனும் சொன்னா விட்டு வேற வழி இல்லாம ஒத்துக்கிறாங்க.